வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நம்ம என்ன துரோகம் செய்யறது? இது ஒண்ணும் செய்யல. நம்ம என்ன போய் காட்டி கொடுத்து அவங்கள ஆமியோட தெரிஞ்சதா வீடு வீடா காட்டி கொடுத்து 3 பேரும் டிஎன்ஏ இருக்கான். நாங்க விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு. விடுதலை போராளிகளா போனாங்க, எப்படி மாற்றம் அடைஞ்சோம்? பயங்கரவாதிகளா மாறிட்டோம். மொட்டமான தலைவர் இருந்து ராஜீவ்காந்தியை போய் கொண்டு விட்டான் இந்தியாவுக்கு. அது புடிவெடுத்து கைமையமா புருவா புடிவெடுத்து புடிவோட்டோண்ட என்ன செய்தான் இந்தியா? அப்படியே அடிச்சு விட்டான். புலிகள் பயங்கரவாத இயக்கம். அண்டமாலை டிஎல்பி கையெழுத்து வச்சார். இங்கே அண்டமாலை வச்சார். அண்டமாலை கையெழுத்து வைக்க உண்மையா மறந்துட்டார். நான் தான் தூண்டினேன். இந்திய பட வெளியேற டிஎன் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி விட்டான். வந்து அடிக்க கொண்டான் ஆளால். நம்ம என்ன துரோகம் செய்தது? இது ஒண்ணும் செய்யல. நம்ம என்ன போய் காட்டி கொடுத்து அவங்கள ஆமியோட தெரிஞ்சதா வீடு வீடா காட்டி கொடுத்து 3 பேரும் டிஎன்ஏ இருக்கான். நாங்க போராட காட்டி கொடுத்த முழு தலைவர் மாதிரி அதுக்குள்ள இருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவங்கள பார்த்து அவங்கள துரோகம் இல்லை. ஒரு நாள் யாழ்ப்பாணத்தை பார்த்து யாழ்ப்பாணத்தை ஒரு நாள் சொல்ல மாட்டான் துரோகம். இந்த சித்தார்த்தான்றவங்க காட்டி கொடுத்தோம் தான் இந்தியன் அடி விடாங்க. சுரேஷ் புரம் தான் நேராக கூட்டி தெரிஞ்சவன் இந்தியனோட. அங்கே ஜனான்றவன் 17 பேரை இல்லை டயர் போட்டு வச்சவன் அங்கே. அதெல்லாம் இப்போ அவனுக்கு கடுமை இருப்பாங்க. அப்போ எப்படி இருந்தது? நான் என்ன பார்த்தேன், இந்த போராட்டத்தையும் காப்பாற்றி நல்ல ஒரு நிலையை கொண்டு வரணும்னு தான் இதை செய்தேன். அப்போ நாங்கள் இயேசுக்கு ஒரு சண்டையெல்லாம் பண்ணு அடியான ரூபா பிடிச்சி வந்து அப்போ இப்படியெல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வந்து இருக்கிற கட்டத்திலாம் இந்த பேச்சுவார்த்தை வந்தது. ஒரு சுருக்கமாக இந்த விளக்கத்தை சொல்லி உங்களுக்கு. அப்போ பேச்சுவார்த்தை வந்தது இந்த கட்டம். அப்போ இந்த பேச்சுவார்த்தையை சிறந்த முறையில் பயன்படுத்தி ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டெல்லாம் நான் முயற்சி எடுத்தேன். பேச்சுவார்த்தை குழு தெரிவிக்கப்பட்டு அந்த மாலை தலைமையில் நாங்கள் பேச போனோம். அப்போ அதுக்கிடையில என்ன நடந்தது? நாங்கள் விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு. விடுதலை போராளிகளா போனாங்க, எப்படி மாற்றம் அடைஞ்சோம்? பயங்கரவாதிகளா மாறிட்டோம். என்னென்னு மாறினா பயங்கரவாதிகளா? இந்திய படை இங்கே வந்து சண்டை பிடிச்சிது, இந்திய படையை அடிக்க ஒரு மாதிரி அனுப்பி போட்டு இருக்கக்குள்ள என்னட்ட எங்க கையில ஒருவருக்கும் தெரியா பொட்டமான தலைவர் இங்கே ராஜீவ்காந்தியை போய் கொண்டு விட்டாங்க இந்தியாவுக்கு. அது புடிவெடுத்து கைமையமா புருவா புடிவெடுத்து புடிவோட்டோண்ட என்ன செய்தான் இந்தியா? அப்படியே அடிச்சு விட்டான். புலிகள் பயங்கரவாத இயக்கம் என்று தடை இருக்கும். நான் இந்தியாவெல்லாம் பயிற்சி எடுத்தால் அங்கே வந்து இந்திரா காந்தியை சந்திச்சு எம்ஜிஆர் சந்திச்செல்லாம் நான் இருக்கிறேன். அப்போ இது பண்ணி ஒரு நாள் நான் ரோட்டால் நடந்து வரேன், காண்டி வராங்க மெட்ராஸ். என்னடா காண்டி வந்து இங்கே வரான்னு நான் யோசிச்சு இந்தியா தெரியக்குள்ள இங்கிட்டு பாருங்க சொல்லுவார். அப்ப அடையாறுன்றதுல சந்திக்கிறான். அப்ப இப்படி காலம். அப்ப அதை தொடர்ந்து என்ன நடந்து உலகத்துல 26 நாடு தடை விட்டான் புலிகளை பயங்கரவாதிகம். அப்ப அதே நேரத்தில் இந்த இரட்டை கோபுர தாக்குதல் என்று சொல்லுவோம். அமெரிக்காவில் பிள்ளைங்களை கொண்டு ஒசாமா பின் லாடன் அடிச்சு 4500 அமெரிக்கன் செத்து போயிட்டான். செத்தோடனே உலகம் ஒரு முடிவெடுத்தது, உலகத்துல எந்த பயங்கரவாத இயக்கம் இருக்கப்படாது, அழிக்கணும். அப்ப எனக்கு தெரியும் அழிவோம். அப்ப என்னதான் போரிட்டாலும் அழிக்கணும் என்ற முடிவெடுத்தான். அப்ப இந்த கட்டத்துல பேச்சுவார்த்தை வந்தது. அப்ப கிட்டத்தட்ட 6 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா ஒரு ஒன்றும் இல்லை. அப்ப நான் கேட்டேன் வந்தமான கிட்ட, என்ன பாரதம் போறது என்ன நாடு வாக்கையா நாம வந்து நாம அங்க நம்ம மக்களிடக்கு போராளி கஷ்டப்படுறாங்க, ஒரு தீர்வை பற்றி பேசுவோம் என்று சொல்லி சமஷ்டி முறையான தீர்வை பேசுவோம் என்ற திட்டத்துக்கு கொண்டு வந்தோம். அப்ப அதுல கொண்டு வந்து உடனே அவன் சொன்னான், இரண்டு தரப்பு நீங்க கையெழுத்து வாங்க. அங்கால அண்டமாலை ஜிஎல்பி கையெழுத்து வச்சார், இங்கால அண்டமாலை எங்கன்னா வச்சார். அண்டமாலைன்னா கையெழுத்து வைக்க உண்மையா மறந்துட்டாரு. நான் தான் தூண்டினேன், அந்த மாதிரி நீங்க போய்ங்க பிரச்சனை இல்லை என்று சொல்லத்தான் பிறகு கையெழுத்து வச்சு. அப்ப இந்த உடன்படிக்கையை கொண்டு தலைவர் ஆட கொடுத்தோடனே அவரு கிழிச்சறிஞ்சு விட்டார். நீங்க போராட்டத்தை வித்து போட்டீங்களா துரோகம் செய்துட்டு வரைய அவருக்கு அதை விளங்கி கொள்ளல, ஏற்றுக்கொள்ளல அவர். அப்ப நான் சொன்னேன், இறுதி கட்டத்துல இருந்து அடி வரும், சண்டையில இருந்தா பொடிகளுக்கு உடுப்பு இல்லை, அங்கால இது என்ன சாப்பாடு கண்ணு சாப்பாடு, இப்படியான கட்டத்துல இருக்கு. அப்ப இந்த கட்டத்துல இப்படி இருக்கிற போராட்டத்தை அப்ப நான் பார்த்தேன் என்னடா, போராளிகளையும் காப்பாத்தி பொதுமக்களையும் காப்பாத்தி தலைவரையும் காப்பாற்றுவோன்ற திட்டத்துக்கு தான் இதை கொண்டு வந்து அப்ப உலகம் ஏற்றுக்கொள்வான். சமஷ்டிமான தீர்வுண்டா, அது பெரிய தீர்வு. அது இந்த வடகிழக்கு நம்மளோட 13ஆம் திருத்த சட்டம் இல்லை, அது வந்திருந்தா ஒரு தனி நாடு தான், அப்படிதான் இருக்கு. சர்வதேச அழுத்தம் கொடுக்குது அரசாங்கத்துக்கு, குடு நீங்க. அப்ப அதை கொண்டு வந்தோடனே இவர் கிடந்து ஏசினாரு, நீங்க போராட்டத்தை வித்து போட்டு அழிய போதுடா அங்க இங்க போய் ரெண்டு கூட பின்னர் ஒரு மீட்டிங்கை கூப்பிடுறாண்ட. கூடினால் எல்லா தளபதியும் வந்தாச்சு, பொறுப்பாளர்லாம் வந்தாச்சு. அப்ப திருப்பி நடக்கு, அவரை ஏத்தியும் நாங்கள் போதாக்குறோம் 2-3 பேர் சண்டை களத்தில் ரெண்டெல்லாம் பேசாம இருக்கியா, அந்த சண்டைக்கு வர பின்னால் இருக்கிறவர்கள் அவரை ஏத்துறாங்க. என்ன பேலையை பார்த்து விட்டார்கள், அங்க பார்த்தாலும் இந்த போராட்டம் அப்படித்தாங்க, அந்த போராட்டம் அப்படித்தாங்க. அவ கடையா எல்லாம் என்னென்ன போல என்னில பார்த்து சொன்னார், நீ ஏன்டா அதை செய்ய, நீ துரோகம் என்ன எனக்கு பிடிக்கும். நான் சொன்னேன், நான் உங்களை சுடக்கிடவர்களே, நீ தான்டா மாத்தியா எனக்கு இப்படித்தான்டா துரோகம் செய்ய. மாத்தியான்றால் அவரை சுட போனேன். சுட போய் அதுல 22 பேரை பிடிச்சி வேறு போட்டு கொடுத்தாரு அவர் உட்பட. அப்படி ஒரு பிரச்சனை நடந்தது, அது வேற பிரச்சனை. அப்ப நான் பிறகு பிடிக்க நானும் சொன்னேன், காலம் முழுக்க உங்களை நான் காப்பாற்றி வச்சுக்கோம், இந்த எதுக்காக தியானம் செய்து போராடுறோம், உங்களுக்கு துரோகம் செய்து இது ஒன்று வரல. ஆனா என்ன விருப்பத்தை சொன்னான் தான், இதுல கையெழுத்து வச்சுக்கார் நான் இல்லை, அந்த மாலைங்கன்னா கையெழுத்து வச்சுக்கார் வேணும்னா அவரை கூப்பிட்டு நீங்க கேளுங்க, இதுக்கு மேல இதுக்கு என்ன பிரச்சனை. ஆனா நான் விரும்பினான், இதுக்கு இந்த நோக்கத்துக்காக தான் நான் செய்யறான். ரெண்டெல்லாம் விளங்கப்படுத்தி பார்த்தா கடையில் ஏற்றுக்கொள்ள மாட்டான் தான் பாட்ரா விடுறான்னு பெரிய பிரச்சனை எழும்புது. அப்ப எழும்பி திரிக்கக்குள்ள நான் சொன்னேன், காலம் முழுக்க உங்களை நான் தான் காப்பாற்றினேன். இதானது இந்தியன் சண்டை நடக்கக்குள்ள அங்க இருந்த தளபதி 3 பேரும் போட்ட தள்ளி தமிழ்நாட்டு ஓடிட்டாங்க. 18 பேர் ஆக்களோட வந்து நின்றார் பேர் மணலாத்து காட்டுக்குள்ள. நானும் ரஜியும் இங்கிருந்து 40 பேரோட போய்த்தான் அடிக்க அவரை காப்பாத்தி தனி காட்டுக்கு புறாம் காட்டை பிடிச்சி ஒரு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்க நம்மளை வந்து போய் காப்பாத்தினேன். சரி, எல்லா இடமும் நம்மளை வந்தான் காப்பாத்தினேன். அப்ப என்ன இவர் சொன்னதுன்றதை எனக்கு பிடிக்கல. நான் பார்த்தேன் நமக்கு இனி சரி வராது, இவன் ஏற்றுக்கொள்ற மாதிரியே இல்லை.
அப்ப நான் பிறகு சந்திரமா இருந்து போட்டு அடுத்த நாள் கூடிய விழும்பி நான் மட்டக்களப்பு வந்து சொல்லல, சொல்லாம வந்து இதுதான் நடந்த உண்மை கதை. மட்டக்களப்புக்கு வந்து ஓட்டு இவன் அடுத்த நாள் பார்த்துருக்காங்க, நான் இல்லைங்க போய் போட்டு இறங்க அம்மா அவர் மட்டக்களப்பு போயிட்டாரு. அந்த நேரம் ஹெலிகாப்டர்ல வரலாம். 6 கொமாண்டருக்கு ஹெலிகாப்டர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒப்பந்தம். அதில் நான் வரேன், கூப்பிடா ஹெலி வருவார், இது வர வேண்டியா நான் கூப்பிட்டு ஓடி வந்தேன். புறவு வர சொல்லி பின்னதான் பார்த்து ஆள் இல்லை. திருப்பி வந்து எனக்கு மெசேஜ் உடன் வர மாட்டேன். நான் வர மாட்டேன், நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க, சண்டை தொடங்கிறா நான் பாரு ரெண்டு. கொஞ்சம் அப்புறம் இன்னொரு 2 நாள் விட்டு வந்தது 2000 போராளி அனுப்பி வை எங்க யாழ்ப்பாணத்துக்கு. அதுக்குள்ள அவங்களுக்கு பயம் பிடிச்சி அச்சப்பட தொடங்கிட்டாங்க, இது அடிக்க போறாங்களோ, இது புலாம் பண்ணிட்டாங்களோ. நான் சொன்னா அது அனுப்பிடாது, ஏன்டா ஒப்பந்த காலம் இது, வீட்டுக்கு ஒருவனா கட்டாயம் பைவோசில பிடிச்சி வச்சிருக்காங்க. அனுப்ப விடுமா பெற்றோர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொலக்களத்துக்கு அனுப்புறேன்னா நினைக்கிறார்கள் போனா. அப்ப இந்த ஒப்பந்த காலத்துல அனுப்பிடாது, நான் அனுப்பிடாது என்ன சொன்னதுல முரண்பாடு வேற பெரியவங்க திட்டம் விடலாம் பெரிய இல்லை. அடுத்த நாள் மெசேஜ் வந்து வந்து அடிச்சு பிடிப்பண்டா உங்களை. நான் நீங்க அடிக்கிறதுக்கு நாங்க ஒருவர் இருக்க மாட்டோம், முழங்கானே உங்களோட சண்டை பிடிக்கிறதுக்கு நான் வரல. ஏன் நம்மளுக்கு அனுபவம் இருக்கு. இந்திய பட வெளியேற TNA என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி விட்டான். அந்த அடிக்கு கொண்டான் ஆளால் கூட சந்தி வலிக்கெல்லாம் கூட வேறு எத்தனை பாதிக்கப்பட்டு அந்த இயக்கம் இந்த இயக்கம் கொண்டு போட்டு மோதி மோதி. அப்ப நான் சொல்றேன், நான் உங்களோட சண்டை பிடிக்கிற வழி இல்லை, நான் எல்லாரும் வீட்டுக்கு அனுப்ப போறேன். சொல்றேன்டா என்ன சொல்லுங்க, எங்களை போராளி லைவ் வச்சுறாங்கன்னு போட்டு தூக்க தூக்கி இறங்கி விட 6000 பேர் அனுப்பிவிட்டோம் வீட்டு. இதுதான் நடந்த வரலாறு.